அநேக கிறிஸ்தவர்களுக்கு இருக்கும் கேள்வி, வெளிப்படுத்தின விசேஷம் 11ஆம் அதிகாரத்தில் வருகின்ற தேவனுடைய இரண்டு சாட்சிகள் யார் என்பதுதான். இந்த இரண்டு பேர் யார்? எலியாவும் மோசேவுமா? அல்லது எலியாவும் ஏனோக்குமா? அல்லது நபர்கள் அல்லாமல் இரண்டு சபை பிரதிநிதிகளா? இல்லையென்றால் யூத சபை மற்றும் புறஜாதி கிறிஸ்தவ சபையா? இப்படியாக பலரும் பல விளக்கங்களை கொடுக்கின்றனர். எதுதான்ப்பா உண்மை, யார்தான்ப்பா இந்த இரண்டு சாட்சிகள் என்று பலரும் நமது கமெண்ட் செக்ஷனில் கேள்விகளை கேட்டு வருகின்றனர். ஆகவே இதை பற்றி இந்த பதிவில் விரிவாக தெளிவாக பார்க்கலாம். நம்ம Bible Wisdom Tamil சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். வேதாகமத்தில் வெளிப்படுத்தின விசேஷம் எப்பொழுதுமே படிப்பதற்கும் புரிந்து கொள்வதற்கும் சற்று கடினமாக இருக்கின்றது என்பது உண்மை. இப்படியாக இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகத்தில் இன்று அதிக சிக்கலை ஏற்படுத்தியுள்ள விஷயங்களில் ஒன்று உபத்திரவ காலத்தில் பணிபுரியும் தேவனுடைய இரண்டு சாட்சிகள் யார் என்பதுதான். வெளிப்படுத்தல் 3:4 என்னுடைய இரண்டு சாட்சிகளும் ரெட்டு வஸ்திரம் உடுத்தி கொண்டிருக்கின்றவர்களாக 1260 நாளளவும் தீர்க்க தரிசனம் சொல்லும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுப்பேன். பூலோகத்தின் ஆண்டவருக்கு முன்பாக நிற்கின்ற இரண்டு ஒலிவ மரங்களும் இரண்டு விளக்கு தண்டுகளும் இவர்களே என்று யோவானுக்கு அறிவிக்கப்பட்டது. இந்த இரண்டு சாட்சிகளையும் தனிப்பட்ட நபர்களாக கருதும் வேத ஆராய்ச்சியாளர்களில் ஒரு சாரார் இந்த இரண்டு சாட்சிகளாக எலியாவும் மோசேயும் தான் வருவார்கள் என்று கூறுகின்றனர். ஆனால் மற்ற வேத ஆராய்ச்சியாளர்கள் எலியாவும் ஏனோக்கும் தான் உபத்திரவ காலத்து தேவ சாட்சிகள் என்று கருதுகின்றனர். சில வேத ஆராய்ச்சியாளர்கள் இந்த இரண்டு சாட்சிகளையும் தனிப்பட்ட நபர்களாகவே கருதுவதில்லை. இரு சாட்சிகளும் சபையை பிரதிநிதித்துவம் வகிப்பவர்கள் என்று கருதுகின்றனர். சிலர் இரு சாட்சிகளும் சபையின் ஆசாரிய பணிகளை குறிக்கின்றனர் என்றும், சிலர் சபையின் தீர்க்க தரிசன பணியில் உள்ளவர்களை குறிக்கின்றது என்றும், சிலர் சபையின் இரத்த சாட்சிகளை இது குறிக்கின்றது என்றும் விளக்குகின்றனர். இது போக சிலர் இந்த இரண்டு சாட்சிகளும் சபையில் உள்ள யூதர்கள் மற்றும் புறஜாதியர் என்று கருதுகின்றனர். இப்படியாக பல விளக்கங்களும் பல குழப்பங்களும் இந்த இரண்டு சாட்சிகளை பற்றி உள்ளது. முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இந்த இரண்டு சாட்சிகளும் உபத்திரவ காலத்தில் பணிபுரியும் இரண்டு நபர்களாகவே வெளிப்படுத்தல் 11ஆம் அதிகாரத்தில் சித்தரிக்கப்பட்டிருக்கின்றனர். ஆகவே இந்த இரண்டு நபர்களை யூதர்கள் மற்றும் புறஜாதியின் சபைக்கான உருவகமாக விளக்க முடியாது. வெளிப்படுத்தல் 11:7, 8, 11 வாசிக்கும் போது, அவர்கள் தங்கள் சாட்சியை சொல்லி முடித்திருக்கும் போது பாதாளத்தில் இருந்து ஏறுகின்ற மிருகம் அவர்களோட யுத்தம் பண்ணி அவர்களை ஜெயித்து அவர்களை கொன்று போடும். அவர்களுடைய உடல்கள் மகா நகரத்தின் விசாலமான வீதியிலே கிடக்கும். 3.5 நாளுக்கு பின்பு தேவனிடத்திலிருந்து ஜீவ ஆவி அவர்களுக்குள் பிரவேசித்து அப்பொழுது அவர்கள் காலூன்றி நின்றனர். அவர்களை பார்த்தவர்களுக்கு மிகுந்த பயம் உண்டானது.
இங்கே ஏறி வாருங்கள் என்று வானத்திலிருந்து தங்களுக்கு உண்டான பெரிய சத்தத்தை அவர்கள் கேட்டு மேகத்தில் ஏறி வானத்திற்கு சென்றனர். அவர்களுடைய சத்துருக்கள் அவர்களை பார்த்தனர் என்று பார்க்கின்றோம். ஆகவே இப்படியாக இந்த இரண்டு சாட்சிகளும் மரித்து உயிர்த்தெழுவதால் இவர்கள் இருவருமே உண்மையான இரண்டு மனிதர்கள் என்பதை நமக்கு இந்த வசனங்கள் உறுதிப்படுத்துகின்றது. அப்போது இந்த இரண்டு நபர்கள் யார் என்பதை பற்றி பார்க்கலாம். முதலில் வருபவர் எலியா என்பதை பற்றி பார்க்கலாம். இந்த இரண்டு சாட்சிகளில் ஒருவராக எலியா வருவார் என்று பெரும்பாலான கிறிஸ்தவர்களும் வேத ஆராய்ச்சியாளர்களும் நம்புகின்றனர். இதற்கு காரணம் பழைய ஏற்பாட்டின் கடைசி தீர்க்க தரிசனம் இதை பற்றி முன்னறிவித்ததால் தான். கர்த்தருடைய பெரிதும் பயங்கரமுமான நாள் வருகின்றதற்கு முன்னே நான் உங்களிடத்திற்கு எலியா தீர்க்கதரிசியை அனுப்புகின்றேன் என்னும் தீர்க்க தரிசனம் மல்கியா 4:5 குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எனவே கர்த்தருடைய நாள் வருவதற்கு முன்பாக எலியா வருவார் என்று தெளிவாகின்றது. சில கிறிஸ்தவர்கள் இந்த எலியாவின் வருகையை பற்றிய தீர்க்க தரிசனம் யோவான் ஸ்நானகனில் நிறைவேறிவிட்டதே, ஆகவே இந்த இரண்டு சாட்சிகளில் ஒருவராக எலியா இருக்க முடியாது என்று வாதாடுகின்றனர். இயேசு கிறிஸ்து யோவான் ஸ்நானகனை பற்றி குறிப்பிடும்போது எலியா வந்தாயிற்று என்று கூறியது உண்மைதான். மல்கியாவின் தீர்க்க தரிசனம் யோவான் ஸ்நானகருடைய வாழ்வில் பகுதி அளவில்தான் நிறைவேறியது. இதனால்தான் யோவானின் பிறப்பை பற்றி அவருடைய தகப்பனுக்கு தேவதூதன் அறிவித்த போது அவன் எலியாவின் ஆவியும் பலமும் உடையவனாக அவருக்கு முன்னே நடப்பான் என்று அறிவித்தான். உண்மையிலேயே இந்த யோவான் ஸ்நானகன் எலியாவின் ஆவியும் பலமும் உடையவனாக இருந்தாரே தவிர அவர் எலியா அல்ல. அதனால்தான் யோவான் ஸ்நானகனே நான் எலியா அல்ல என்று அறிக்கையிடுவதை யோவான் 1:21 நாம் பார்க்க முடியும். இயேசு கிறிஸ்து இந்த யோவான் ஸ்நானகனை வருகின்றவனாகிய எலியா என்று குறிப்பிடும்போது எலியா மறுபடியும் திரும்பி வந்துவிட்டான் என்கின்ற அர்த்தத்தில் அல்ல, மாறாக கர்த்தருடைய நாளுக்கு முன்பாக எலியா செய்ய வேண்டிய பணியை யோவான் ஸ்நானகன் செய்துள்ளதைத்தான் குறிப்பிடுகின்றார். மேலும் பழைய ஏற்பாட்டு தீர்க்க தரிசனங்களில் கர்த்தருடைய நாள் குறிப்பிட்ட ஒரு நாளில் வரும் விதமாக முன்னறிவிக்கப்பட்டுள்ள போதிலும் அதன் நிறைவேறுதல் இரண்டு அம்சங்களை கொண்டுள்ளது. அதாவது கர்த்தருடைய நாள் என்பது கர்த்தருடைய இரட்சணிய நாளையும் கோபாக்கினையின் நாளையும் உள்ளடக்கியுள்ளது. இந்த இரண்டு அம்சங்களும் இயேசு கிறிஸ்துவின் இரண்டு வருகையில் நிறைவேறுகின்றது. முதலாவதாக கர்த்தருடைய இரட்சணிய நாள் இயேசுவின் முதல் வருகையில் நிறைவேறியுள்ளது. ஆனால் இரண்டாவதான கோபாக்கினையினால் இயேசுவின் இரண்டாவது வருகையின் போதுதான் வரும். இதனால் தான் நாசரேத் என்கின்ற ஊரின் ஜெபாலயத்தில் ஏசாயாவின் தீர்க்க தரிசனத்தை வாசித்து இந்த வேத வாக்கியம் இன்றைய தினம் நிறைவேறிற்று என்று கூறியபோது இயேசு அவர் வாசித்த அதிகாரத்தை முழுமையாக வாசிக்காமல் இடையில் நிறுத்திவிட்டார். அவர் வாசித்த பகுதி கர்த்தருடைய நாளின் இரண்டு அம்சங்களையும் கொண்டிருந்தபடியினால் அவர் தனது முதல் வருகையின் போது கர்த்தருடைய இரட்சணிய நாள், அதாவது லூக்கா 4:19 படி கர்த்தருடைய அனுக்கிரக வருஷம் வந்துவிட்டதை இயேசு அறிவித்தார். அதே சமயத்தில் கர்த்தருடைய நாளின் அடுத்த பகுதியான கோபாக்கினையினால் இன்றும் வராதபடியினால் அதை பற்றிய தீர்க்க தரிசனத்தை இயேசு வாசிக்கவில்லை.
எனவே எலியாவின் வருகையை பற்றி மல்கியாவின் முன்னறிவிப்பும் இயேசுவின் இந்த இரண்டு வருகையிலும் நிறைவேறும் என்று தீர்க்க தரிசனமாக உள்ளது. இயேசுவின் முதல் வருகை வந்தபோது யோவான் ஸ்நானகனில் பகுதி அளவில் நிறைவேறிய இந்த தீர்க்க தரிசனம் இயேசுவின் இரண்டாவது வருகையில் முழுமையாக எலியாவே வருவதன் மூலம் இது நிறைவேறும். இந்த யோவான் ஸ்நானகன் எலியாவின் ஆவியும் பலமும் உடையவராக இருந்த போதிலும் அவர் எலியாவைப் போல பணிபுரியவில்லை. எலியா அநேக அற்புதங்களை செய்தார். ஆனால் யோவான் ஒரு அற்புதமும் செய்யவில்லை. அதுபோக வெளிப்படுத்தலில் இரண்டு சாட்சிகளின் பணிகளில் பழைய ஏற்பாட்டு காலத்தில் எலியா செய்த விதமான அற்புதங்களை, அதாவது மழையை நிறுத்தவும் அக்கினியை கொண்டு வரவும் கூடியதான காரியங்களை செய்வது வரவிருக்கும் இருவரில் ஒருவர் எலியாதான் என்பதை நமக்கு உறுதிப்படுத்துகின்றது அல்லவா? ஆகவே இந்த இரண்டு சாட்சிகளில் ஒருவர் எலியாதான் என்று 90% கிறிஸ்தவர்களும் வேத ஆராய்ச்சியாளர்களும் ஒத்துக்கொள்கின்றனர். ஆனால் இங்கு சர்ச்சையே இந்த இரண்டாவது நபரை பற்றிதான். சிலர் மோசே என்றும் சிலர் Enoch என்றும் வாதாடுகின்றனர். யார்தான்ப்பா இந்த இரண்டாவது ஆளு என்று நாம் பார்க்கலாம். இந்த தேவனுடைய இரண்டு சாட்சிகளில் மற்றொருவர் மோசே என்று நம்பப்படுகின்றது. இதற்கு முக்கிய காரணம் இந்த இரண்டு சாட்சிகளும் செய்யும் அற்புதங்களான தண்ணீரை இரத்தமாக மாற்றுதல், வாதைகளை கொன்று வருதல் போன்றவை பழைய ஏற்பாட்டு காலத்தில் மோசே செய்தவைகளாகும். ஒருவேளை சிலர் கேட்கலாம், இந்த அற்புத செயல்களை வைத்து பழைய ஏற்பாட்டில் எவர்கள் இந்த அற்புதத்தை செய்தார்களோ அவர்கள்தான் வரப்போகின்றவர்கள் என எண்ணுவது சரியா? தேவ வல்லமையை பெற்று வேறு எவராலும் இவற்றை செய்ய முடியாதா என்ன என்று சிலருக்கு கேள்விகள் எழும்பலாம். ஆனால் இந்த இடத்தில் கருத்தில் கொள்ள வேண்டிய முக்கியமான அம்சம் என்னவென்றால், இந்த இரண்டு சாட்சிகளின் ஊழியம் இஸ்ரவேல் மக்களுக்கானது என்பதை வெளிப்படுத்தல் 11:8 மூலம் நாம் அறிந்து கொள்ள முடியும். எனவே இஸ்ரவேல் மக்களினால் முக்கியமானவர்களாக கருதப்படுகின்றவர்களே அவர்களிடத்திற்கு அனுப்பப்பட முடியும் அல்லவா? யூதர்களுடைய பாரம்பரியத்தின்படி மோசேவும் எலியாவுமே பழைய ஏற்பாட்டின் பிரதிநிதிகளாக கருதப்படுகின்றனர். எனவே தேவன் இவர்களைத்தான் தன் வார்த்தையை அறிவிப்பதற்காக யூதர்களிடம் அனுப்புவார். அதுபோக இயேசு மறுரூபமாகிய போது மோசேயும் எலியாவும் தான் அவரோடு இருந்தனர் என்று பார்க்கின்றோம். ஆகவே உபத்திரவ காலத்தின் போது தேவனுடைய இரு சாட்சிகளும் இவர்கள்தான் என்பதற்கான உறுதியான ஆதாரமாக இது அமைகின்றது. ஏனென்றால் மறுரூப மலை நிகழ்வானது இயேசுவின் இரண்டாவது வருகைக்கான முன்னடையாளமான சம்பவமாக இருப்பதினால் அங்கு இயேசுவோடு பேசிக் கொண்டிருந்த மோசேயும் எலியாவும் தான் இயேசுவின் இரண்டாவது வருகைக்கு முன்பாக இரண்டு சாட்சிகள் என்பதை நமக்கு காட்டுகின்றது அல்லவா? அடுத்ததாக சிலர் Enoch என்று ஏன் சிலர் கருதுகின்றனர் என்பது பற்றியும் பார்த்துவிடலாம். சில கிறிஸ்தவர்களும் வேத ஆராய்ச்சியாளர்களும் மோசே நிச்சயமாக அல்ல, மாறாக எலியாவும் ஏனோக்கும் தான் வரவிருக்கும் இரண்டு சாட்சிகள் என்கின்ற கருத்து உடையவர்களாக இருக்கின்றனர். இதற்கு இவர்கள் சுட்டி காண்பிப்பது என்னவென்றால், இவர்கள் இருவரும் மற்றவர்களைப் போல மரணமடையாமல் பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதை காண்பிக்கின்றனர்.
எபிரேயர் 9:27 படி ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாயத்தீர்ப்படைவதும் மனிதருக்கு நியமிக்கப்பட்டுள்ளது என்பதை சுட்டிக்காட்டி, மோசே ஏற்கனவே மரித்துவிட்டதினால் அவர் மறுபடியும் வரமாட்டார். மரிக்காமல் எடுத்துக்கொள்ளப்பட்ட எலியாவும் ஏனோக்கும் தான் மறுபடியும் இந்த உலகத்திற்கு வந்து மரிப்பார்கள் என்று இவர்கள் வாதாடுகின்றனர். ஆனால் இவர்கள் சுட்டிக்காட்டும் எபிரேயர் 9:27 வசனம் எலியாவுக்கும் ஏனோக்குக்கும் மட்டுமல்ல, இயேசுவின் வருகையின் போது எடுத்துக்கொள்ளப்படும் பரிசுத்தவான்களுக்கும் இது பொருத்தமற்றதாகவே உள்ளது அல்லவா? அவர்களும் எபிரேயர் 9:21 சொல்லப்பட்டுள்ளதற்கு முரணாக மரணமடையாமல் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள் என்று 1 கொரிந்தியர் 15:52 முதல் 58, 1 தெசலோனிக்கேயர் 4:13 முதல் 18 நாம் பார்க்க முடியும். ஒரு விஷயத்தை இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எபிரேயர் 11:5 படி Enoch மரணத்தை காணக்கூடாது என்பதற்காகத்தான் எடுத்துக்கொள்ளப்பட்டார். ஆனால் வெளிப்படுத்தல் 11:7 முதல் 12 வசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்தால் வரவிருக்கும் இரண்டு சாட்சிகளும் மரிப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே மரணத்தை காணுதல் ஏனோக்கிற்கு பொருத்தமற்றதாகவே உள்ளது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே Enoch அல்ல, எலியாவும் மோசேயும் தான் இந்த இரண்டு சாட்சிகள். சிம்பிளா இந்த இரண்டு சாட்சிகள் யார் என்று நாம் விளங்கிக் கொள்ள வேண்டுமானால் வெளிப்படுத்தல் 11:6 வசனத்தில் மழை பெய்யாதபடிக்கு வானத்தை அடைக்க அதிகாரம் உண்டு என்று சொல்லப்படுவது 1 ராஜாக்கள் 11:1 வசனத்தின்படி எலியாதான். அதே சமயத்தில் தண்ணீர்களை இரத்தமாக மாற்றவும் வேண்டும் போதெல்லாம் பூமியை சகலவித வாதைகளினாலும் வாதிக்கவும் அதிகாரம் உண்டு என்று சொல்லப்படுவது யாத்திராகமம் 7ஆம் அதிகாரத்தின்படி மோசேதான் என்று நம்மால் எளிதாக புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆகவே இந்த மோசேயும் எலியாவும் தான் உபத்திரவ காலத்தில் எருசலேமில் பணிபுரியும் தேவனுடைய இரண்டு சாட்சிகள் என்பதை நாம் மறுக்க முடியாது. இந்த இரண்டு சாட்சிகள் யார் என்று அதிகமாக கேட்கப்பட்ட கேள்விக்கு தெளிவான பதிலை அளித்திருக்கின்றேன் என்று நம்புகின்றேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். நம் சேனலை உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள்.